இன்றைக்கி நம்ம கடலப்பருப்பு புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம நான்ஸ்டிக் தவா வச்சு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். வேக வச்சிடலாம் மூடி போட்டு. இப்போ ஒரு கப்பு தேங்காய், ரெண்டு பல் பூண்டு, பத்து பல் சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடலப்பருப்பு முக்கால் பதம் வந்த உடனேயுமே நம்ம புடலங்காயை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் போட்டுக்குங்க. தக்காளி நறுக்கின தக்காளி ரெண்டு போட்டுக்குங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம், நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் விழுதை ஊற்றி நல்லா கொதி வர நல்லா வேக விடலாம். மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம நான்ஸ்டிக் தவா வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு கடுகுளுந்து போட்டு ஒரு சின்ன வெங்காயம் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கடலப்பருப்பு பொடலங்காய் கூட்டில் நம்ம கொட்டிடலாம். பாருங்கள், இப்போ ஈஸியாக கடலப்பருப்பு பொடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.